வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி மஸ்கின் பவுண்டேஷன் அப்படிங்கிறதுல இப்போ வந்து நான் லாகின் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 3 கோடு மேலே இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடில் பார்த்துக்குங்க, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த கோடு 3 கோடை வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்கேஷன் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து டச் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் கிரெடிட் டெபிட் டொனேஷன் அப்படின்னு இருக்குது. நம்ம ஆளையே கிளிக் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் எனக்கு கிரெடிட் ஆனது 5100 ரூபா, டெபிட் ஆனது 2900 ரூபா. புரியுதா? இது கிரெடிட் ஆனது, இது என்னுடைய டெபிட் ஆனது. டொனேஷனாக நான் வந்து கம்பெனிக்கு அனுப்புனது 556 ரூபா. என்னோடய இன்கம் 1644 ரூபா. இப்போ இது எப்படி இது அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ கிரெடிட் அப்படிங்கிறத போய் டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். இப்போ எனக்கு எத்தனை பேர் இன்கம் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த பாருங்கள், 400 500 400 500 400 500 400 400 400 400 400 இவ்வளோ பேர்கிட்ட நான் வாங்கியிருக்கேன். இவ்வளோ பேர்கிட்ட நான் வாங்கியிருக்கேன். பார்க்குறீங்க, 2 500 நான் வாங்கியிருக்கேன். சரிதா? 3 500 வாங்கியிருக்கேன். சொல்லப்போனால் 500 இதில் 3 500 வாங்கிட்டேன். இந்த 3 500 வாங்கினதுமே அடுத்த நெக்ஸ்ட்டு இதுக்கு அப்கிரேட் பண்ணிட்டேன். இப்போ நான் 3வது லெவலில் இருக்கிறேன். 2வது லெவல் முடித்து 3வது லெவலுக்கு வந்துட்டேன். இப்போ அதே இதில் டெபிட் அப்படிங்கிறதுல போய் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதான் டெபிட்டு. 2000 ரூபா ஒருத்தருக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். யாருக்கு? ஜெயமுருகன் அப்படிங்கிறவருக்கு அனுப்பிச்சிருக்கேன். லக்ஷ்மி நாராயணன் அப்படி இதுக்கு 500 ரூபா. அடுத்து நான் முத முத ஜாயின் பண்ணும்போது அனுப்புனது ஒரு 400. அவ்வளவுதான். நான் வந்து 2900 ரூபா இது வந்து நான் வந்து எனக்கு மேலே இருக்கவங்களுக்கு நான் அனுப்புனது அப்படிங்கிறத காமிக்குது. ஓகேவா? இப்போ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், 360 ரூபா. முதல்ல 100 ரூபா அனுப்பியிருக்கோம். ரெண்டாவது 96 ரூபா, ரெண்டாவது மூணாவது 360 ரூபா. இந்த மூணுக்கும் 556 ரூபா. இந்த மாதிரி லெவல் எவ்வளோ என்ன நடக்குது இங்கே, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கிறத முதற்கொண்டு இதில் காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கூட இதில் ஜாயின் பண்ணி இதில் வந்து 3 பேரை நான் அறிமுகப்படுத்த மாட்டேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எல்லாருமே வந்து 3 பேரை அறிமுகப்படுத்துங்க. நல்ல ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.